கடவுள் வாழ்த்து பாகம் 1. குறள் எண் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல இவ்வுலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டு இயங்கி வருகிறது. குறள் எண் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். குறள் விளக்கம்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரேயானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? குறள் எண் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குறள் விளக்கம்: அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவன் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நிற்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் என்பது ஒருபோதும் இல்லை. குறள் எண் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. குறள் விளக்கம்: கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவனிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினைகளும் ஒருபோதும் சேர்வதில்லை.